அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். மேற்குலகிற்கு, அதாவது நேட்டோ நாடுகள் முதற்கொண்டு அமெரிக்கா வரை ஒரு மிகப்பெரிய செய்தி அவர்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. குறிப்பாக பராக் ஒபாமா, ஹிலாரி கிளின்டன், நம்முடைய அமெரிக்க அதிபர் மாண்புமிகு டொனால்ட் ட்ரம்ப், அதோடு இத்தாலிய அரசு, மற்ற ஐரோப்பிய நாடுகளுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கிற செய்தி என்பது, இவர்கள் அழித்தொழித்து விட்டதாக, முடித்து விட்டதாக, புல் பூண்டு கூட முளைக்காது என்று கருதி கொண்டிருந்த கடாஃபி, மம்மர் கடாஃபி, லிபியாவை கட்டியாண்ட ஒரு மாபெரும், ஒரு பக்கம் தலைவர், ஒரு பக்கம் சர்வாதிகாரி, மறைந்த மம்மர் கடாபியினுடைய மகன் சயீப் அல் இஸ்லாம் இன்று பொதுவெளியில் வந்துவிட்டார். அவருக்கு பின்னே லிபிய மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மேற்கண்ட மேற்குலகினுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கிற செய்தி. ஒரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனையே முடியவில்லை. இப்பொழுது புதிதாக லிபியாவை பீஸ் பீஸா போட்டுட்டோம், எல்லாம் முடிந்தது, லிபியாவினுடைய கதை முடிந்தது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது சயீப் அல் இஸ்லாமுக்கு பின்னால் அந்த மக்கள், லிபிய மக்கள் ஒன்று திரண்டு அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். போற இடமெல்லாம் அவர்கள் கூட்டம் அவ்வளவு கூடுகிறது. இதில் ஒரு முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம், நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், இவர் எப்படி தப்பித்தார், எந்த இடத்துல சறுக்கியது மேற்குலகம், அமெரிக்கா, எப்படி இவர் மீண்டு வந்தார் என்பது ஒரு சுவாரஸ்யமான கதை. மம்மர் கடாபி கொல்லப்பட்ட பொழுதே இவர் என்ன செய்கிறாரு, சயீப் அல் இஸ்லாம் மட்டும் இவர் நைஜர் நோக்கி போறார். பக்கத்தில் லிபியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு நைஜர். நைஜர் நாட்டுக்கு போயிடலாம்னு சொல்லி, அது ஒரு ஆப்பிரிக்க நாடு, முஸ்லீம் நாடு. அங்கே செல்லுகின்ற வழியில் லிபிய பாலைவன பகுதியில், லிபியாவினுடைய ஒரு அந்த பாலைவன பகுதியில் வைத்து நேட்டோ சோல்ஜர்கள் மற்றும் அந்த பகுதி, லிபியா பகுதியினுடைய இனக்குழுக்கள், பங்காளிகள் குழுக்கள்னு சொல்லுவாங்க, அந்த பழங்குடியினர், அவர்கள் சேர்ந்த இராணுவம் இவரை கைது பண்ணிடுறாங்க.
கைது பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ட்ரையல், அமெரிக்கன் எப்பவுமே கைது பண்ணால் ட்ரையல் தான் பண்ணுவான். அந்த சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. அதை கொண்டு போய் விசாரணை நடைபெறுகிறது. விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே நேட்டோ துருப்புக்கள் அவங்க போயிடுறாங்க இவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு. அப்பொழுதே சயீப் இஸ்லாமை கொன்றிருந்தால் அவ்வளவுதான். ஆனால் அன்றைக்கு இருந்த கோபத்தில் அந்த பழங்குடிகள் அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க, இவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறாங்க. இந்த பழங்குடிகள் அவரை ஜெயிலில் அடைச்சி விசாரிக்கிறார்கள். அவருக்கு தண்டனை அளிக்கப்படுகிறது, ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஆனால் லிபியாவுடைய நிலைமை சீர்கெடுகிறது. எப்படி சொல்றாங்கன்னா, கடாபியை புதைத்ததோடு லிபியாவையும் சேர்த்து புதைத்து விட்டார்கள்ங்கிறாங்க. லிபியாவில் கடாபி ஆட்சி செய்கிற வரை ஒவ்வொரு வருடமும் ஆயில் விற்கிற பணம், எண்ணெய் விற்கிற பணம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். டிவிடன் கொடுப்பாரு. எல்லோருக்கும் வீடு, இலவச கல்வி, இலவச மின்சாரம், வேற என்ன வேணும்? எல்லாமே இருந்தது லிபியாவில். கடாபி என்ன செய்யறாரு? ஆப்பிரிக்க நாடுகளை ஒன்றிணைத்து ஆப்பிரிக்காவுக்காக ஒரு டாலர் உருவாக்கணும்னு சொல்லி அதை முனைப்பாக செய்யும் பொழுதுதான் இப்ப பிரச்சனை வருது. லிபியாவுக்கு ஜனநாயகம்ங்கிற சொல்லி பராக் ஒபாமா அன்றைய ஜனாதிபதி 2011 பேசுறாரு. அன்றைய வெளியுறவு செயலாளர் ஹிலாரி கிளின்டன். பராக் ஒபாமா பேசுறாரு. பேசி நேட்டோ படைகள் செல்கிறார்கள். அங்கே உள்ள இனக்குழுக்களை பிரித்து, பங்காளிகள் குரூப்பை பிரித்து, அந்த பழங்குடியினர்களை எல்லாம் பிரித்து இவங்களுக்கு ஒரு சார்பு பகுதியை இது பண்ணிட்டு முஅம்மர் கடாஃபி விரட்டி கொல்லப்படுகிறார். அவர் தப்பிச்சு ஓடும்போது ஒரு சிமெண்ட் பைப் தூம்புக்குள்ள போய் பதுங்குறார். அங்கே பிடிச்சி இழுத்து கொல்றாங்க. கொன்றதற்கு பிறகுதான் தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன்கிற நிலைமை வந்துவிட்டது. எங்கே பார்த்தாலும் ஆயுதங்கள் இவங்க தான் வாரி வழங்கியிருந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து ஆயுதங்களை திரும்பி பறிக்க முடியவில்லை. அந்தந்த பங்காளிகள், அந்தந்த இனக்குழுக்கள், பழங்குடி குழுக்கள் வைத்துக்கொண்டு பெரிய பெரிய பணக்காரர்கள் அவங்க இவங்க பணம் படைச்சவனெல்லாம் மிரட்டி கடத்தி பணம் பறிக்கிறான். யாரும் ஸ்கூலுக்கு போகல. எங்கெங்கே பணம் கிடைக்குமோ, எங்கெங்கே மார்க்கெட்டை சூறையாடுறது. இப்படி நாட்டினுடைய கட்டமைப்பை அழித்தொழிக்கும் வேலையில் இந்த இனக்குழுக்கள், இந்த பழங்குடியின குழுக்கள் ஈடுபடுறாங்க. கட்டுப்படுத்தவே முடியல. இப்ப சைப் இஸ்லாம் வந்தார்ல, இப்ப என்ன செய்யறான் அமெரிக்கன் வந்து ரெண்டா பிரிக்கிறான். ஒரு பகுதி கிழக்கு பகுதி லிபியா, ஒன்று மேற்கு பகுதி. தலைநகர் திரிபோலி உள்ளிட்ட மேற்கு பகுதி லிபியா ஒரு இராணுவ ஜெனரல்கிட்ட, கிழக்கு பகுதி ஒரு இராணுவ ஜெனரலிடம் அவரிடம் இருக்கிறது ஆட்சி. ரெண்டு பேருமே நல்லா இராணுவ உடை அணிந்துதான் அந்த மெடல்களை எல்லாம் குத்தி, கடாஃபி மாதிரியே மெடல்களை எல்லாம் குத்திக்கிட்டு ஒரு இராணுவ மிடுக்கோடு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் சயீப் இஸ்லாம் கடாஃபியினுடைய மகன் என்ன செய்யறாரு? மக்கள் மத்தியில சிவிலியன் உடையில போய் பேசுறாரு. அவங்க பேசல, ராணுவ மிடுக்கோடு துப்பாக்கியை கையில் வைத்துக் கொண்டு ஆட்சி செய்கிறார்கள். இஸ்லாம் பேசுகிறார். இதுதான் இவர்கள் தூக்கத்தை கெடுத்திருக்கிற செய்தி. இவரும் துப்பாக்கியை தூக்கி கொண்டு ஒரு ராணுவ அதிகாரியுடைய உடையோட தெரிஞ்சா புரட்சிக்காரன் சொல்லி கலகக்காரன் சொல்லி போட்டு தள்ளியிருப்பாங்க. ஆனால் மக்கள் மத்தியிலே பேசுகிறார். மக்கள் வெள்ளமென அவர் பின்னால் திரண்டு வருகிறார்கள், பேச்சை கேட்கிறார்கள், அவர் பின்னால் கூட்டம் சேர்கிறது. இவர் எப்படி வெளியே வந்தார் தெரியுமா? இந்த அடைத்து பாதுகாத்தாங்கல்ல, அவரை ஜெயிலில் அடைச்சு தண்டனையெல்லாம் வாங்கி கொடுத்து, அந்த இனக்குழுக்கள் லிபியாவினுடைய நிலைமை சீர்கெட்டு தரிகெட்டு மிகுந்த ஏழை நாடாக போகிறத பார்த்து கடாபி தாண்டா சரியா ஆட்சி பண்ணா, கடாபி தாண்டா நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி இவரை விடுதலை பண்ணிடுறாங்க. நேட்டோவையெல்லாம் கேட்கல, அவர் வெளியே வந்துடுறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, ஃப்ரீயா நடக்கிறார் கிழக்கு பகுதியில், பெங்காசி அந்த பகுதியில் ஃப்ரீயா நடந்து போகிறார், மக்களை சந்திக்கிறார், பேசுகிறார். அவரை தொட முடியல, ஏன்னா மக்கள் அவருக்கு அரணாக நின்று பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். இதுதான் இப்பொழுது ஆள்கின்ற லிபியா அதிகாரிகளையும் பாடாய்படுத்துகிறது. தூக்கம் வரவில்லை அவர்களுக்கு, எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மேற்குலகம் என்ன செய்யலாம் என்று கையை பிசைந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இவர் சையப் இஸ்லாம் ஆட்சியை பிடித்து விட்டால் பழி வாங்குவாரோ என்று பல்வேறு குட்டி தலைவர்களும் பயந்து பயத்தின் பிடியில் இருக்கிறார்கள். இப்ப கிழக்கு பகுதி முழுவதும் அவருடைய வசம் வருகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. அவருக்கு தான் தண்டனையை அறிவிச்சாச்சே, அவர் தண்டனை காலத்தில் இருக்கணுமே, அவர் தேர்தலில் போட்டியிட முடியாதேன்னுலாம் கேட்கலாம் நீங்க. லிபியாவில் எதுவுமே நடக்காது, இந்த மாதிரியெல்லாம் நடக்காது லிபியாவில். அந்த அளவுக்கு லிபியா மோசமாயிருச்சு. கடாஃபி போனதோட அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, அல் கைதா வந்தாங்க உள்ள, ISIS வந்தாங்க உள்ள. அமெரிக்கா எதிர்பார்த்தது வேறு, இதைத்தான் எதிர்பார்த்தாங்க. வெளிப்படையா சொன்னது செஞ்சது வந்து வெளிப்படையா சொன்னது லிபியாவுக்கு ஜனநாயகம், லிபியாவுக்கு சுதந்திரம்லாம் சொன்னாங்க. சுதந்திரம் கிடைத்தது யாருக்கென்றால் முஅம்மர் கடாஃபி இருந்தவரை இந்த அல் கைதா, இந்த ISIS, Taliban, இந்த குட்டி குட்டி இந்த இஸ்லாமிய தீவிரவாத குழுக்களை எல்லாம் லிபியாவுக்குள் நுழைய விடாமல் வாளை நறுக்கி ஒட்ட வைத்திருந்தார். இப்பொழுது சுதந்திரம் யாருக்கு கிடைத்தது என்றால் அல் கைதாவுக்கு, ISISக்கு தான் சுதந்திரம் கிடைச்சது. நேரா வந்து கொடியை ஊண்டிட்டாங்க லிபியாவில். அவர்கள் போடுகிற ஆட்டம், அவர்கள் வரி கட்டணும், தண்டம் கட்டணும். லிபியா மக்கள் இந்த ISIS, இந்த தீவிரவாத குழுக்களால் படாத பாடுபடுறாங்க. இப்ப சுதந்திரம் யாருக்கு? லிபிய மக்களுக்கு இல்ல, இந்த தீவிரவாத குழுக்களுக்கு. அமெரிக்கா ஆப்பசைத்த குரங்காக ஆகிவிட்டது.
பொறுத்து பொறுத்து பார்த்த மக்கள் சயீப் இஸ்லாம் நேர நடந்து வந்து சாதாரண உடையில், சிவிலியன் உடையில் வந்து மக்கள் மத்தியில் பேசுகின்ற பொழுது, லிபியா இப்படி இருந்ததா? லிபியாவை அப்பா இப்படி தான் ஆட்சி பண்ணியிருந்தாரா கடாஃபி? உங்களுக்கு என்ன இல்லை, குறை இல்லை? அவர் என்ன கேட்கிற ஒரே கேள்வி, எண்ணெய் ஆட்சி இங்கிருந்து எண்ணெய் எல்லாம் ஏற்றுமதி ஆகுது, கேஸ் ஏற்றுமதி ஆகுது, ஆனால் இத்தாலி ஒளிர்கிறது, லிபியா இருளடைந்திருக்கிறது, இருளில் தவிக்கிறது லிபியாங்கிறார். இந்த ரெண்டே வார்த்தை தான் சொல்றாரு. இத்தாலி ஒளிர்கிறது, நம்முடைய எண்ணெய் எடுத்துக்கொண்டு இத்தாலி ஒளிர்கிறது, லிபியா இருளடைந்து கிடக்கிறது. அது உண்மைதான். கரண்ட் இல்லை, மின்சாரம் இல்லைங்க லிபியாவில். எப்படி பண்ண செல்வந்த நாடாக இருந்தது. ஒரு காலத்தில் இந்தியாவிலிருந்து பல லட்சம் தொழிலாளர்கள் இங்கே வேலை செஞ்சாங்க. கடாபி கிட்ட லிபியாவில் வேலை செஞ்சாங்க உடல் உழைப்பு தொழிலாளர்கள். இப்படியெல்லாம் மோடி மாதிரியெல்லாம் வெளியுறவு கொள்கையை வச்சுக்கிட்டு இருந்தா நம்மளை எவன் சேர்த்துக்கிடுவேன்? எவன் சேர்த்துக்கிடுவேன்? இந்தியா என்ற ஒரு வல்லரசு தன்மையோடு இருந்த பொழுது, இந்திரா காந்தி இருந்தவரை, ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தவரை, லிபியா போன்ற நாடுகளில் இவன் தன்னிச்சையை அதையும் செய்ய முடியாது. அமெரிக்கா அந்த மாதிரி இருந்தது. இந்தியாவுடைய பாதுகாப்பு இருந்தது. உலக அரங்கில் இந்தியா ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருந்தது. நமக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. இந்தியர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைத்தது. மிடில் ஈஸ்ட்ல, லிபியாவில், எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாங்க. கடாபி இருந்தவரை நமக்கு வேலை கிடைச்சது. கடாபி போனாரு, நமக்கு வேலை இல்லை, எல்லாரும் திரும்பிட்டாங்க. ஆக கடாபியிடம் பேசி அதையெல்லாம் செய்து அவருக்கு ஒரு பாதுகாப்பாக இது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்தியா செய்திருக்கலாம். அதற்கு தோதான ஆட்சி அதிகாரம் இல்லை இங்கே இந்தியா. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப லிபியாவினுடைய இந்த நிலையை பற்றி சைஃப் அல் இஸ்லாம் ஒவ்வொரு இடமாக பேசி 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 இந்த இனக்குழுக்கள், பழங்குடியினரை எல்லாம் பேசி, அந்த குரூப்புகளை எல்லாம் பேசி அவர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கிறார். கடாபியினுடைய ஆட்சி தான் பொற்கால ஆட்சி, அந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் அமெரிக்காவால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கு என்ன பதில் சொல்றது? நிலைமை எப்படி இருக்கு ஏற்கனவே குறிப்பிட்டோம். அதுபோல நைஜர் போற வழியில, நைஜர் செல்லுகின்ற வழியில் உபாரி என்ற பாலைவன பகுதியில தான் கைது செய்யப்படுகிறார். நம்ம சைஃப் அல் இஸ்லாம் எங்கே கைது செய்யப்படுகிறார் என்றால் உபாரி என்ற பாலைவன பகுதியில் கைது செய்யப்படுகிறார். அது ஒரு கடுமையான, அதில் கிராஸ் பண்ணி போறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. சைஃப் அல் இஸ்லாம் சொல்லுகிற ஒரு இது என்னன்னா, நான் லிபியா விட்டு ஓடலை, என்னுடைய தகப்பனாரை கொண்டிருக்கலாம், நான் இந்த மண்ணை விட்டு ஓடவில்லை, நான் இங்கே தான் இருக்கிறேன், மக்களோடு தான் இருக்கிறேன், உங்களுக்காக பேசுகிறேன் என்று பேசுகிறார். இதுதான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் ஓடலை, ஒளியலை. இவங்க நைஜர் போனதா சொன்னாரு, நைஜர் போய்கிட்டு இருந்த வழியிலேன்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே லிபியாவுக்குள்ளே உபரி என்ற பாலைவனத்தில் வச்சு தான் அவரை கைது செய்கிறாங்க. ஆக நான் எங்கேயும் ஓடவில்லை, இந்த மண்ணில் தான் இருந்து மக்களுக்காக போராடுகிறேன் என்று சொல்லுகின்ற அவருடைய வார்த்தை, அவர் பேசுகின்ற பேச்சு, மக்கள் மத்தியில் அந்த பேச்சுக்கு கிடைக்கிற ஆதரவு தான் மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கிறது. எப்பொழுதுமே மேற்குலகம் என்ன செய்யும் என்றால், பேசுகிறவன் தான் ஆபத்தானவன் என்று அவர்கள் முடிவு செய்வார்கள். பேசுறான் பாருங்க மக்கள் மத்தியில், அது அவன் தான் ஆபத்தானவன். லட்சக்கணக்கான மக்களை தன் பேச்சால் கட்டி போடுகிறவன் தான் ஆபத்தானவன். சும்மா துப்பாக்கி தூக்கிட்டு திரிகிறவன்லாம் இல்லை. துப்பாக்கி தூக்குகிறவனுக்கு எதிராக துப்பாக்கியை கொண்டு அவனுடைய ஆயுதத்தை கொண்டு ஆயுதத்துக்கு பதில் சொல்லிவிடலாம். பேசுகிறவன் மக்களை மிகப்பெரிய அளவிலே மாற்றி விடுவான். அங்கே கால் ஊன்றவே முடியாது, வெளியேற வேண்டியதுதான் நேட்டோ நாடுகள் என்ற நிலையில் இன்றைக்கு இந்த செய்தி லிபியா என்ற நாட்டில் மேற்குலகை அரட்டிய மிரட்டிய அரட்டிய பூதமாக இருந்தார் கடாபி. மேற்குலகைக்கு அவர் பூதம், ஆனால் ஆப்பிரிக்க மக்களுக்கு அவர் ஒரு எழுச்சி நாயகன், ஒரு பாலைவனச் சோலை, ஆப்பிரிக்க நாடுகளுக்கான ஒரு நல்வரவாக, ஒரு கதாநாயகனாக, ஆப்பிரிக்காவினுடைய எதிர்காலமாக இருந்தார். இன்றைக்கு இப்ராஹிம் டிராகூர் இருக்கார்ல, பர்கினோபாசாவுடைய அதிபராக இருக்கின்ற இப்ராஹிம் டிராகூர் இன்றைக்கு அவர் ஆப்பிரிக்காவில் ஒரு ஐக்கானாக, ஒரு ஐடியாலஜிஸ்டாக இருக்கிறார். ஆனால் இதைவிட அவரை விட பல மடங்கு மிகப்பெரியவராக கடாபி இருந்தார். ஆப்பிரிக்க மக்களுடைய எதிர்காலமாக தெரிந்தார், ஆப்பிரிக்க மக்களுடைய நம்பிக்கையாக இருந்தார், எதிர்காலமாக இருந்தார். சுடர் விட்டு பிரகாசித்தார். அவர் கதையை முடித்தார்கள். முடித்த அன்று சந்தோஷப்பட்டார் மேற்குலகினர். ஆனால் இப்படி மீண்டும் பீனிக்ஸ் பறவையாக கடாபியினுடைய சாம்பலில் இருந்து இப்பொழுது அவருடைய வாரிசு சயீப் அல் இஸ்லாம் வருவார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கள் நினைத்தது இவருக்கு சிறை தண்டனை கொடுத்து ஜெயிலில் ஒரு 40-50 வருடம் போட்டுருவாங்கன்னு சொல்லி. அதெல்லாம் லிபியாவில் நடக்குமா? யார் தண்டனை எழுதினார்களோ, தீர்ப்பை வாசித்தார்களோ அவர்கள் எல்லோருமே சைஃப் அல் இஸ்லாம் பக்கம், கடாபியின் மகன் பக்கம் சேர்ந்து கொண்டார்கள். அதுதான் இன்றைக்கு மேற்குலகை தூங்க விடவில்லை. அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப், ஒபாமா, ஹிலாரி கிளின்டன் போன்றோருக்கு தூக்கத்தை கெடுத்திருக்கிறது இந்த சைஃப் அல் இஸ்லாம் மம்மர் கடாபியினுடைய மகனுடைய வருகை. ஏனென்றால் அவர் வாய் திறந்தால் நிறைய ரகசியங்கள் வெளிப்படும். ஒபாமா அவர்கள் பிராமிஸ் செய்தது என்ன, அவர் உறுதியளித்தது என்ன, லிபியாவுக்கு நடந்தது என்ன, இதற்கு இடையில் நடந்த பேரங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் அதற்கு ஒரே சாட்சியாக இருப்பவர். கடாபிக்கும் ஒபாமாவுக்கும் ஆரம்பத்தில் நட்பு விளங்கியது, நட்பாக இருந்தார்கள். அதன் பிறகுதான் இது நடந்தது. இந்த நேட்டோ படையினுடைய தேடுதல் வேட்டை நடந்தது. இதற்கு இடையில் என்னென்ன நடந்தது, என்னென்ன பேரங்கள் நடந்தன என்பதை பற்றியெல்லாம் அமர் கடாபியுடைய மகன் வாய் திறந்தால் யார் யார் மாட்டிக்கொள்ளுவார்கள், யாருடைய பெயரெல்லாம் வெளியே வந்து நாறும் என்பது போக போக தெரியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் எழுதுங்க, கமெண்ட் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.